உங்கள் கடை வாசலில் ஒரு காளியம்மன் நாக்கு தொங்க போட்டு காளியம்மன் இருக்கால்ல, அந்த படத்தை மாட்டுங்க. செவ்வாயும் வெள்ளியும் காளியம்மன்கிட்ட போய் சொல்லுங்க. காளியம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்றை காளியம்மனுக்கு கொடுத்துட்டு ஒரு பழத்தை கொண்டாந்து உங்கள் கடையில் வச்சுக்கோங்க. ஏமாத்துறவங்க மண்டையில் அடி வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க உங்களை ஏமாற்றிட்டு போவாங்க. அங்கே பத்து பங்கு ஏமாறுவாங்க. அப்புறம் ஒழுங்காயிருவாங்க, உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. காளியம்மன் கோயிலுக்கு செவ்வாயும் வெள்ளியும் போங்க. எலுமிச்சம்பழத்தை உங்கள் க கல்லா பெட்டியில் போட்டு வச்சுக்கோங்க. சரியா? வீடு வாடகைக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் போய் எனக்கு நல்ல ஒரு வீடாக அமைச்சு கொடு ஐயான்னு சொல்லி ஒரு முளை செவ்வரளி சாத்தி மூணு நெய் தீபம் போட்டு பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க, நல்லா கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரம் கட சொன்ன பேச்சு கேட்க வேண்டும் அம்மா. அருமையான தகவல் சொல்கிறீர்கள், நன்றி. பிளிஸ்ஃபுல் லைஃப் வந்து உங்கள் பையன் கடகராசி கடக லக்னங்கிறீங்க, நல்லா படிப்பான். அங்கே அம்பிகை தான் தே அதிதேவதை, நல்லா படிப்பான். சொன்ன பேச்சு கேட்கணுமா? விநாயகர் கோயிலுக்கு திங்கக்கிழமை போய் திங்கக்கிழமை தோறும் போங்க, பதினோரு சுற்று சுற்றுங்க. என் பையன் என் பேச்சு கேட்கணும் சாமின்னு சுற்றுங்க. பதினோரு சுற்று சுற்றிட்டு நல்லா படிக்கிறதுக்கு அங்கே குழந்தைகள் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்கள்ல கோயிலில், ஏழை குழந்தைகள், அவங்களுக்கு ஒரு டஜன் பேனா பென்சிலு எரேசர்லாம் வாங்கிட்டு போய் தானம் கொடுங்க. ஒரு மூணு தடவை அப்படி தானம் கொடுங்க, நல்லா படிப்பான் உங்கள் பையன். அதோட சொன்ன பேச்சு கேட்கறதுக்கு விநாயகரை மனசுக்குள்ளே நீங்கள் சொல்லணும், என் பிள்ளை என் சொன்ன பேச்சை கேட்கணும் கேட்கணும் கேட்கணுன்னு பதினோரு சுற்று இப்போ விநாயகரை சுற்றி வாங்க திங்கக்கிழமை தோறும். நீங்கள் சோம்பல் படாமல் செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். சரியா? அருமையாக சொல்கிறேன் நான்.
சரவணன் என்ன செய்யுங்க, பானகம் கரைச்சி சாமி முன்னால் வச்சு தீபதூபம் காட்டிட்டு அந்த பானகத்தை எடுத்து உங்கள் வீ ஹோட்டல் மேலே அப்படியே தெளிங்க. பொருள்கள் மேலே கையில் அந்த தெ பானகத்தை எடுத்துட்டு அந்த பொருள்கள் மேலே தெளிங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. தெளிக்கும்போது குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சரியாயிரும். உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு வச்சுருங்க. சமையலறையில் தென்கிழக்கு மூலையில் கல்லுப்பு ஜாடி நிறைய வச்சுருங்க. வாசலில் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க. உங்கள் ஷர்ட்டு பாக்கெட்டில் இடது பாக்கெட்டில் எப்போதும் அஞ்சு பத்து ரூபா பணம் வச்சே இருக்கணும். துவைக்க போடும்போது தான் எடுக்கணும். அப்படி நீங்கள் செஞ்சால் பணம் பெருகும், கடன் தீரும். கடனை செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. ஆயிரம் ரூபா கடன்னா ஒரு இரநூறுவா கொண்டு அடைக்கிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க, கடன் அடைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க, கடன் தீர்ந்துடும். ஆக்டிவ் ஸ்டடீஸ். கால் வலிக்கு நீங்கள் ஆயுர்வேதிக்கில் தைலம் வாங்கி தேய்ங்க, சூடு பண்ணி தேய்ங்க. அதோட நவகிரகத்தை சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனீஸ்வரருக்கு இவ்வளவு எள்ளை பொட்டலமாக மடித்து அவர் பாதத்தில் வச்சுருங்க. சனிக்கிழமை தோறும் கால் வலி நல்லாயிரும்.